சந்தியா ராகம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்மாவையும் பார்வதியும் நல்லா திட்டி தீர்க்குறாங்க மாயா. தகுதியான ஆளுக்கு எல்லாமே எல்லாம் நல்லபடியாக கிடைக்குங்கிறத இப்போவாவது புரிஞ்சுக்கங்க அப்படின்னு மாயா பத்மாவுக்கும் பார்வதிக்கும் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. மாயா பேசுனதை கேட்டு பத்மாவும் பார்வதியும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. ஜானகி வந்ததும் நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் மாயா, பெரியப்பா திரும்பவும் நகையெல்லாம் வாங்கி கொடுப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு மாயா.
இதுக்கு
நான் முதல்ல கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நான் கோயிலுக்கு போயிட்டு அவர் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஜானகி கோயிலுக்கு போகிறாங்க. பார்த்தீங்களா, பெரியப்பாவும் பெரியமாவும் ஒரு வார்த்தை கூட பேசிக்கல. ஆனால் கொஞ்சமாக அவங்க மேலே கொஞ்சம் பாசத்தை காட்டினதும் பெரியம்மா எவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்னு.
எங்க
பெரியமாவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், பெரியப்பா நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. எங்கள் பெரியமாவுக்கு அதை தவிர வேற எந்த ஆசையுமே கிடையாது. அப்படிப்பட்ட எங்கள் பெரியமாவை நீங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து தோக்கடிக்க பார்க்குறீங்க.
இந்த
குடும்பத்து மேலே தப்பு தப்பாக கணக்கு போட்டுட்டு இருக்காதீங்க, இனிமேலாவது திருந்துங்கன்னு சொல்லிட்டு மாயா போகிறாங்க. என்ன நீ இது ரொம்ப ஓவராக பேசிட்டு போகிறாங்கிறாங்க பார்வதி. பார்வதி அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அந்த கோயில் நகையை நீ தான் மாத்தினியான்னு கேட்குறாங்க பத்மா. அண்ணி ஆமா, நீ எங்கள் மாமா சொல்லிட்டா நான் அப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேங்கிறாங்க.
ஆமா
அது எப்படி கவரிங் நகையெல்லாம் மறுபடியும் தங்க நகையாக மாறுச்சுன்னு பத்மா கேட்குறாங்க. பார்வதி அதுதான் நீ எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க. சரி சரி, இனிமேல் எது செய்யறதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு செய்யுங்கிறாங்க. இவளை இப்படியே விடக்கூடாது, சீக்கிரமா இவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தணுங்கிறாங்க பத்மா. அது எப்படி என்ன முடியும், மாமானாலேயே முடியாத விஷயம் இது நம்மளால முடியுமா என்ன, இவளை எப்படி வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுன்னு பார்வதி கேட்குறாங்க.
இவளை நம்
நம்மளால இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியாது, ஆனா இந்த வீட்டுல ஒரு ஆள் நினைச்சா மட்டும் முடியுங்கிறாங்க. அது யாருன்னு கேட்குறாங்க பார்வதி.
தனா
நினைச்சானா இந்த மாயாவை வீட்டை விட்டு வெளியே துரத்த முடியுங்கிறாங்க பத்மா. அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. ரகசியமா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க பத்மாவும் பார்வதியும். பேசி முடிச்சதும் வாங்க நீ போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு ஸ்டுடியோவுக்கு போறாங்க. அங்க போனதுமே அங்க பாருங்க ஸ்டுடியோ இருக்கு, அங்கதான் போட்டோ எடுப்பாங்க, அங்க போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் போய் பார்க்குறாங்க.
வாங்கம்மா
வாங்க உங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டோ எடுக்கணுமான்னு கேட்குறாங்க. போட்டோவெல்லாம் எடுக்க வேண்டாம், இருக்கிற போட்டோவை பெரிய சைஸா பண்ணணுங்கிறாங்க.
அப்படியா
போட்டோவை கொடுங்கன்னு கேட்குறாங்க. கதிரோட போட்டோவும் தனாவோட போட்டோவையும் கொடுக்குறாங்க. இது ரொம்ப பெரிய சைஸா பண்ணி கொடுக்கணும், எவ்வளவு ஆகுன்னு கேட்குறாங்க. 1500 ரூபா ஆகணுங்கிறாங்க. அவ்வளோ ஆகுமா அப்படின்னு பத்மா நினைச்சிட்டு சரி பார்வதி உங்ககிட்ட பணம் தான் கொடுங்கிறாங்க.
இந்த
போட்டோவை பெருசு பண்ணி எங்கள் வீட்டுக்கு அனுப்ப முடியுமான்னு பத்மா கேட்குறாங்க. அனுப்ப முடியுங்கிறாங்க. ஸ்டுடியோவில் ஒரு தம்பியை கூப்பிட்டு இவங்க வீட்டு அட்ரஸை கொடுப்பாங்க. அந்த வீட்டு அட்ரஸுக்கு இந்த போட்டோவை கொண்டு கொடுத்துருன்னு சொல்லிட்டு போறாங்க ஸ்டுடியோக்காரரு. தம்பி இந்தா கொஞ்சம் பணத்தை வச்சுக்கோ, நீ அந்த போட்டோவை வீட்டுக்கு எடுத்துட்டு வரும்போது நாங்கள் சொல்ற மாதிரி சொல்லி கொடு அப்படிங்கிறாங்க. மேடம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்கவும், ஆமா தம்பி நீ இதை கொடுத்தீங்கன்னா தான் எங்களுக்கு சரியா இருக்கும், அந்த போட்டோவை கொண்டு வரும்போது நாங்கள் சொன்ன மாதிரியே சொல்லிடு அப்படின்னு பணத்தை கொஞ்சம் அந்த பையன் கையில் வச்சுட்டு பத்மாவும் பார்வதியும் அங்கேருந்து போகிறாங்க. ரகுராம் வீட்டுக்கு போலீஸ் குருபரன் வந்திருக்காங்க. குருபரன் வந்ததுமே ரகுராம் காலில் தொட்டு கும்பிடுறாங்க. டேடே நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா இந்த நேரத்தில் வந்திருக்கேன்னு கேட்குறாங்க. ஆமா அந்த கார்த்தியோட கேஸ விஷயமா தான் நான் விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஆமா ஜானகி அம்மா வீட்டில் இருக்காங்களான்னு கேட்கும்போது அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொல்றாங்க ரகுராம். அப்பா கார்த்தி எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அவன் நல்ல பையன் தான், அதனால தான் தனாவுக்கே அவனை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாம் தான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கிறாங்க ரகுராம். ஆமாப்பா எல்லாமே கேள்விப்பட்டேங்க. கார்த்தியை பற்றின விவரம் ஏதாவது தெரிஞ்சுதானே ரகுராம் கேட்குறாங்க.
காங்க
இன்னும் இல்லை, நானும் தேடிட்டு இருக்கேங்கிறாங்க.
நீ
சீக்கிரமா தேடி கண்டுபிடிச்சின்னா தான் எங்கள் பொண்ணு பேரில் இருக்கிற பழி நீங்குங்கிறாங்க ரகுராம். இன்னும் 2-1 நாளில் அந்த பையனை பற்றின விவரம் கண்டுபிடிச்சிடுவேங்கிறாங்க சிவராமன்.
குருபரன்
அங்கே வந்து குருபரனை பார்க்குறாங்க. அடடி வாங்க சார், இப்போதான் வந்தீங்களா, நான் அண்ணங்கிட்ட பேசிட்டு போறேன்னு சொல்லிட்டு ரகுராம கூப்பிடுறாங்க. நம்ம பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு கலெக்டர் ஆஃபீஸ்ல அதிகாரிங்கெல்லாம் வந்திருக்காங்க, உங்களை பார்க்கணும்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் வாங்கண்ணே, நீங்கள் வந்து தான் பேச முடியுங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி இப்போவே வரேங்கிறாங்க ரகுராம்.
குரு
எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அர்ஜென்ட்டாக கிளம்பி போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா கார்த்தியை பற்றி தான் விசாரிக்கிறதுக்கு குருபரன் வந்திருக்கான், உனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லாத்தையும் சொல்லு அப்படிங்கிறாங்க. பத்மாவும் சரிங்கண்ணேங்கிறாங்க. நான் அர்ஜென்ட்டாக வெளியில் கிளம்பி ஆகணும், நான் கிளம்பட்டுமாங்கிறாங்க.
குரு
சரி நீங்கள் போயிட்டு வாங்கப்பா, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க குருபரன். அப்போ மாயா வந்து நிற்கிறாங்க. குருபரன் மாயாவை பார்த்துட்டு நீங்கள் தான் மாயா வாங்குறாங்க. ஆமாம் சாருங்கிறாங்க. சரி இப்படி வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்தா பத்மாவும் பார்வதி என்ன நீ இது மாயா கிட்ட தனியாக பேசணும்னு கூட்டிகிட்டு போகிறாங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு பார்வதி கேட்க பத்மா சொல்கிறாங்க, ஆமாம் அன்னைக்கு ஜானகி அண்ணியும் மாயாவையும் நைட்டில் காணோம்னு சொல்லிட்டு இருந்தாமல்ல, அதைத்தான் இப்போ அவங்க கிட்ட விசாரிப்பாங்க போல இருக்குங்கிறாங்க பத்மா.
ஆ
கேட்கட்டும் கேட்கட்டும், நல்லா வசமாக மாட்டிக்க போறா மாயான்னு நினைக்கிறாங்க பத்மா. குருபரன் மாயாவை தனியாக கூட்டிகிட்டு போய் ஆமாம் கார்த்திக் வேலை பார்க்குற பக்கம் தான் நீங்களும் அந்த காலேஜில் படிச்சீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க. கார்த்தியும் தனாவும் லவ் பண்ணாங்களான்னு கேட்கும்போது கேட்டதுமே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க மாயா.
குரு
ஆமாம் சார்னு சொல்லிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டையெல்லாம் கூட நான் விசாரித்தேன், உண்மையை சொல்லுங்க அப்படின்னு குருபரன் கேட்கவும் மாயா ஆமாங்கிறாங்க. தனாவுக்கு கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு கதிரை நீங்கள் தான் தனா கழுத்தில் தாலி கட்ட சொன்னீங்களாங்கும் போதும் ஆமாங்கிறாங்க மாயா. ரேகா உங்கள் ஃப்ரெண்டா, ரேகா உங்கள் வீட்டுக்கு ஒரு லெட்டர் கொண்டு வந்தாங்களான்னு கேட்குறாங்க. இதை கேட்டதும் இன்னும் அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி தாக்குது மாயாவுக்கு. கார்த்தி ரேகா கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்பியிருக்கான். அந்த லெட்டரோட ரேகா வீட்டுக்கு வந்தபோது அந்த லெட்டரை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு தனா கண்டிப்பாக வீட்டுக்கு வருவா அப்படின்னு சொல்லி அனுப்புனீங்களாமே. ரேகாவும் கார்த்திகிட்ட போய் அப்படித்தான் சொல்லியிருக்கா. ஆமாம் நீங்கள் அந்த லெட்டரை தனா கிட்ட கொடுக்கலையான்னு கேட்கும்போது மாயா இல்லைங்கிறாங்க. ஏன் கொடுக்கல அப்படின்னு குருபரன் கேட்கும்போது இல்லை தனாவுக்கு கார்த்திகோட கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறமும் கார்த்தி தனா கிட்ட பேசுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தான், அப்படி பேசுறதுனால குடும்பத்துக்கும் பெரியப்பாவுக்கும் அசிங்கம் அவமானம், அதனால தான் அந்த லெட்டரை நான் கொடுக்கலைங்கிறாங்க மாயா. ஓஹோ லெட்டரை கொடுக்காமையே அப்போ அந்த அன்னைக்கு நைட்டே கார்த்தியை பார்க்க வருவான்னு எதுக்காக ரேகா கிட்ட சொல்லி அனுப்புறீங்க, அதுவும் தவிர அந்த லெட்டரை நீங்க ஏன் தனா கிட்ட கொடுக்கலன்னு கேட்குறாங்க குருபரன். அந்த லெட்டர்ல அப்படிதான் என்னதான் எழுதியிருந்ததுன்னு கேட்குறாங்க. அந்த லெட்டர்ல எழுதியிருந்த விஷயம் என்னன்னா முக்கியமா உன்கிட்ட பேசி ஆகணும், நீ தனியா பண்ண வீட்டுக்கு வான்னு எழுதியிருந்தாங்க. சரி நம்மளே போய் எப்படியாவது இந்த கார்த்திக்கு புரிய வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் நான் போகலான்னு இருந்தேங்கிறாங்க மாயா. அப்போ தனா இடத்துல நீங்கள் இருந்து தனாவுக்காக நீங்கள் பார்க்க போயிருக்கீங்க, அப்படி போனீங்கல்ல நீங்கள் போய் கார்த்தியை பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க. மாயா இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்குறாங்க குரு. கார்த்தியை பார்க்கலான்னு நான் போய்கிட்டு இருக்கும்போது என் பின்னாடியே எங்கள் பெரியமாவும் வந்து இந்த நேரத்தில் நீ தனியாக போகக்கூடாது வா அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
குருபரன்
அதுக்கப்புறமா நான் போய் கார்த்தியை பார்க்க முடியலைங்கிறாங்க மாயா.
சரி
அப்போ ரெண்டு பேரும் திரும்ப வீட்டுக்கு வந்தீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டோம், வீட்டுக்கு வராமல் கோயிலுக்கு எதுக்கு போனீங்கன்னு குருபரன் கேட்குறாங்க.
அது
வந்து பெரியமா மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு போகலான்னு கூப்பிட்டாங்க, அதனால நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து கோயிலில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு திரும்பவே வீட்டுக்கு வந்தோங்கிறாங்க மாயா. ஓஹோ அப்படின்னா நீங்கள் கார்த்தி வீட்டுக்கு போகவே இல்லையாங்கிறாங்க. மாயா போகவே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. சரி அந்த லெட்டரில் அப்படி என்னதான் எழுதியிருந்ததுன்னு கேட்குறாங்க.
நைட்டு
10 மணிக்கு பண்ண வீட்டுக்கு வான்னு தான் எழுதியிருந்தார், அதில் மற்றபடி வேற எதுவுமே எழுதலேன்னு மாயா சொல்றாங்க. சரி எதுக்காக கதிரை தனா கழுத்தில் தாலி கட்ட வச்சிங்கன்னு குருபரன் கேட்குறாங்க.
என்
தங்கச்சி தனாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் அப்படி பண்ணினேன்னு சொல்றாங்க மாயா. அது எப்படிங்க லவ் பண்ணுறவரை விட்டுட்டு வேற ஒருத்தரை தாலியை கட்ட சொல்லி அவங்களோட வாழ சொன்னா அது எப்படிங்க அவங்க லைஃப் நல்லா இருக்கும்னு கேட்குறாங்க குருபரன். சார் அந்த கார்த்தி நல்லவன் கிடையாது, நிறைய பொண்ணுங்களை ஏமாத்திருக்கான், இதை நான் வீட்டில் சொல்லி நிறைய தடவை ட்ரை பண்ணினேன், ஆனால் யாருமே என் பேச்சை நம்பல. இந்த விவரத்தையெல்லாம் கதிர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் கதிரே தனா கழுத்தில் தாலியை கட்டினான். ஆனால் கதிர் ரொம்ப ரொம்ப நல்லவன், அவனும் தனாவோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்ங்கிறக்காகத்தான் அவன் தனா கழுத்தில் தாலியை கட்டினான்னு சொல்றாங்க. மனசுக்குள்ள நினைக்கிறாங்க குருபரன்.
அப்போ நீங்க வந்து தனாவோட வாழ்க்கையும் இந்த குடும்பமும் நல்லா இருக்கணும்னு தான் நீங்க நினைச்சிருக்கீங்க, தப்பு இல்லையே. சரி, மண்டபத்துல நீங்க ஏன் இப்படி பண்ணுனீங்கன்னு எல்லாரும் கேட்ட போது நீங்க ஏன் உண்மையை சொல்லலைன்னு குருபரன் கேட்குறாங்க.
ஏன்னு
கேட்டா கார்த்தி கெட்டவன்னு சொல்றதுக்கு என்கிட்ட எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடையாது. கார்த்தி நிறைய பொண்ணுங்களை ஏமாத்திருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆதாரத்தோட என்னால் நிரூபிக்க முடியலன்னு மாயா சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கமா பத்மாவும் பார்வதியும் தனியா நின்று பேசிட்டு இருக்காங்க. என்னது மாயாவை கூட்டிட்டு போய் தனியா அப்படி என்னதான் விசாரிக்கிறாங்க? அந்த போலீஸ் அவகிட்ட என்னமோ விசாரிக்கிறாங்க. அது என்னன்னு தான் நம்மளுக்கு சரியா காதுல விழல. ஆனா கார்த்தி காணாத போனதுக்கும் இந்த மாயாவுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க பார்வதி. ஆமா பார்வதி, எனக்கும் அந்த சந்தேகம் இருக்குங்கிறாங்க பத்மா. அங்க தனா வராங்க. என்ன ஆச்சு, என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க. அங்க பாத்தியா போலீஸும் மாயா கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவ தானே கதிரை உனக்கு கழுத்துல திருட்டு தாலி கட்ட வச்சா, இப்ப கார்த்தி காணாத போன விஷயத்துக்கும் இவளுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு, அதான் விசாரிக்கிறாங்கன்னு சொல்றாங்க பத்மா. கார்த்தி காணாத போனதுக்கு கதிரும் மாயாவும் தான் ஏதோ செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் தானே அரைச்ச திரும்ப திரும்ப இந்த கதிரை பத்தி பேசும்போதெல்லாம் நமக்கு கோவமா இருக்கு, கார்த்தி சாரை காணுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கவலையோட போறாங்க தனா. குருபரன் மாயா கிட்ட, ஆமா கார்த்தியை கடைசியா நீங்க எப்ப பாத்தீங்கன்னு கேக்குறாங்க. ஒரு நாள் எங்க வீட்டுக்கே வந்து பெரியப்பா கிட்ட பார்த்து பேசிட்டு போனான், அதுக்கப்புறம் நான் அவனை பார்க்கவே இல்லைன்னு சொல்றாங்க மாயா.
சரி
என்னோட விசாரணை முடிஞ்சதுன்னு நினைச்சிட்டு போலீஸ் அந்த பக்கம் திரும்பும் போது மாயா திரும்பவும் குருபரனை கூப்பிடுறாங்க. தனாவும் கார்த்தியும் லவ் பண்ண விஷயம் பெரியப்பாவுக்கு தெரியாது. அவரா பார்த்து நிச்சயம் பண்ணனதா அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு. என் பொண்ணு என்ன மீறி எதுவும் செய்ய மாட்டா, லவ் எல்லாம் பண்ண மாட்டா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் எங்க பெரியப்பா இருந்தார். பெரியப்பாவுக்கு தனா கார்த்தி லவ் பண்ண விஷயம் தெரிஞ்சா ரொம்ப மனசு கஷ்டப்படுவாரு. நீங்க இதை பத்தி எதுவும் சொல்ல வேண்டாம்னு கேட்குறாங்க மாயா. எனக்கும் ரகுராம் அப்பா மேல ரொம்ப மதிப்பும் மரியாதையும் அதிகமா இருக்கு. இதே வீட்டுல நான் சாப்பிட்டு வளர்ந்தவன், எனக்கு அவங்கள பத்தி என்னங்கிறது தெரியும். சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குருபரன் அங்கிருந்து கிளம்பி போறாங்க.
போகும்போது
குருபரன் திரும்பவும் மாயாவை சந்தேகமா பார்த்துட்டு போறாங்க. மாயா என்ன பண்றதுன்னு புரியாம நின்றுட்டு இருக்காங்க.
ஜானகி
ஜானகி கோயிலுக்கு போய் ரகுராம் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஜானகி மனமுருக வேண்டிக்கிறாங்க, இன்னமும் அவருக்கு என் பேர்ல இருக்கிற அன்பு பாசம் குறையவே இல்லை. நான் நினைச்ச மாதிரியே அவரும் என்கிட்ட பேச முடியாம தவிச்சிட்டு இருக்காரு. சீக்கிரமாவே எங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிரிவு ஒரு முடிவுக்கு வரணும். நாங்க ரெண்டு பேரும் திரும்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கிறாங்க ஜானகி. என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், மாயாவும் சீனுவும் நல்லா இருக்கணும், திரும்பவும் தனாவும் கதிரும் ஒன்று சேர்ந்து அவங்களும் சந்தோஷமா வாழணும். நீ தான் துணையா இருந்து எங்க குடும்பத்தை எப்பவும் சந்தோஷமா வச்சுக்கணும்னு வேண்டிக்கிட்டு வந்து ஜானகி தனியா வந்து உட்கார்றாங்க. ரகுராம் சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க ஜானகி. பொண்டாட்டி மஞ்ச கைத்தோடு இருக்கிறத எந்த புருஷனும் பார்த்துட்டு தாங்கிக்க மாட்டான். மஞ்ச கைத்தை கழட்டிட்டு இந்த தாலி செயினை போட்டுக்க சொல்லுங்கன்னு ரகுராம் தாலி செயினை கொடுத்ததை நினைச்சு பார்த்த ஜானகி மனமருக அதே இடத்துல உட்காந்துருக்காங்க.
வீட்டில்
பத்மாவும் பார்வதியும் குட்டி போட்ட போன மாதிரி வெளியிலையும் உள்ளேயும் வரவும் போகவும் இருக்காங்க. வெளியில வந்து வந்து வாசலை எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க பத்மாவும் பார்வதியும்.
என்ன
நீ இன்னும் அந்த பையனை காணுமேங்கிறாங்க. சரி வா ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விசிட்டிங் கார்டை வச்சுக்கிட்டு அந்த பையனுக்கு ஃபோன் பண்றாங்க பத்மா.
எங்க
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டோவை பிரேம் பண்ண சொல்லி கொடுத்தமல்ல, அந்த வீட்டுல இருந்து தான் பேசுறோம், நீங்க எங்க வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏமா பக்கத்துல வந்துட்டேங்கிறாங்க அந்த தம்பி. சரி சரி வந்தா பரவாயில்ல, நாங்கள் எங்கள் வீட்டு பொண்ணுக்கு அந்த ஃபோட்டோவை இன்ப அதிர்ச்சி கொடுக்குறக்காகத்தான் நாங்கள் அந்த ஃபோட்டோவை கொடுக்க சொல்லியிருக்கோம். அதனால நாங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்களா அப்படின்னு பத்மா கேட்குறாங்க. என்னம்மா சொல்லணும்னு கேட்குறாங்க அந்த தம்பி.
எங்க
வீட்டுக்கு வந்ததும் தனான்னு ஒரு பொண்ணு இருப்பா. அந்த பொண்ணுக்கிட்ட மாயா அந்த ஃபோட்டோவை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி அவகிட்ட இந்த ஃபோட்டோவை கொடுத்துருங்கிறாங்க பத்மா.
ஓஹோ
ஓ சர்ப்ரைஸ் கிஃப்டா, அப்படியே சொல்லி கொடுத்துடலாமா அப்படின்னு தம்பி சொல்லவும் சந்தோஷமா ஃபோனை வைக்கிறாங்க பத்மா. பத்மா பார்வதி கிட்ட என்ன சொன்ன அந்த பையன் அப்படின்னு கேட்குறாங்க.
அந்த
பையன் போட்டோவை எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கானா, நல்ல வேளை இந்த நேரம் பார்த்து ஜானகி அண்ணி வீட்டில் இல்லை, நம்ம நினைச்ச மாதிரியே இப்போ அந்த நாடகத்தை சிறப்பாக நடத்தி முடிச்சிடலாங்கிறாங்க பத்மா. வந்துகிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. வா போய் எட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பையன் பைக்கில் வந்ததும் பைக் விட்டு இறங்கி ஃபோட்டோ எடுத்துட்டு வரும்போதும் அடடே வந்துட்டான், வா வா ஓடி ஒளிஞ்சுக்கலான்னு ரெண்டு பேரும் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. ஸ்டுடியோல இருந்து வந்த பையன் அம்மான்னு கூப்பிடும்போது தனா தான் முன்னாடி வர்றாங்க. யாருங்க நீங்கன்னு கேட்குறாங்க. நான் ஸ்டுடியோலேருந்து வந்திருக்கேம்மா, உங்ககிட்ட இந்த ஃபோட்டோவை கொடுக்க சொல்லி ஒருத்தர் கொடுத்தாங்க, இந்தாங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. தனாவும் அந்த ஃபோட்டோவை வாங்கிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஃபோட்டோவாக இருக்கே, யார் கொடுக்க சொன்னான்னு தனா கேட்குறாங்க. மாயா கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிடுறாங்க அந்த தம்பி. மாயா கொடுக்க சொன்னாலா, அப்படி என்ன ஃபோட்டோவா இருக்கும்னு தனா அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி திருப்பி பார்க்குறாங்க. சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டுடியோக்காரர் போகிறாங்க. தனா அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு உள்ளே வரும்போது பாட்டி நின்று பார்க்குறாங்க. என்ன தனா இது அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ ஃபோட்டோவா மாயா என்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்ததா சொல்கிறாங்கங்கிறாங்க. எது மாயா கொடுக்க சொன்னாலா, மாயா எதுக்கு உனக்கு கொடுக்க சொன்னா அப்படின்னு கேட்குறாங்க பாட்டி. பத்மாவும் பார்வதியும் ஒன்றுமே தெரியாத மாதிரி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்து அப்பதான் முன்னாடி வராங்க. அது என்ன ஃபோட்டோன்னு பிரிச்சு பாருன்னு பாட்டி சொல்கிறாங்க. தெரியலையே பாட்டி, சரி பிரிச்சு பார்க்கலாம் அப்படின்னு தனா ஆர்வமாக பிரிக்கிறாங்க. பிரிச்சு பார்த்த தனாவுக்கு சரியான அதிர்ச்சி. கதிர் தனா ரெண்டு பேரும் ஜோடியாக சிரிச்சு சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்திருக்காங்க.
இத
பார்த்ததும் தனா காட்டு கத்து கத்துறாங்க. மாயா மாயா மாயான்னு சத்தம் போடுறாங்க. இரு இரு வரட்டும், பொறுமையா இரு அப்படின்னு சொல்றாங்க பாட்டி.
மாயா
வந்ததுக்கு அப்புறமா நிதானமா கேட்கலாங்கிறாங்க பாட்டி. மாயாவும் வந்துட்டாங்க. ஏன் தானா ஏன் இப்படி கத்துறேன்னு கேட்குறாங்க மாயா. மாயா எதுக்கு உனக்கு இந்த வேலையெல்லாம், வீடு பிரச்சனையே இல்லாம சந்தோஷமா அமைதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கவே பிடிக்காதான்னு கேட்குறாங்க பாட்டி. பாட்டி நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலைங்கிறாங்க மாயா. ஏ போதும் நிறுத்தடி, சும்மா நடிக்காத, நான் தினம் தினம் சாகணும், உனக்கு அதுதானே வேணும், நான் நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னு தானே நீ நினைக்கிற அப்படின்னு தானா வாய்க்கு வந்தபடி கண்டபடி பேசுறாங்க. ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நீ நல்லா இருக்கணும்னு தானே நான் எப்பவுமே நினைப்பேங்கிறாங்க மாயா.
தனா
நீ நினைக்காத, நான் நல்லா இருக்கக்கூடாது, கஷ்டத்தை தான் அனுபவிக்கணும்னு நீ நினைக்கிற அப்படித்தானே? தனா நீ பேசுறது எனக்கு எதுவுமே புரியல, புரியும்படி பேசு அப்படிங்கிறாங்க மாயா.
ஓஹோ
நான் பேசுறது உனக்கு புரியலையா, என்னது அப்படின்னு போட்டோவை காட்டி கேட்குறாங்க தனா. மாயா போட்டோவை பார்த்ததும் அதிர்ச்சியோட உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. தனா சத்தியமா சொல்றேன், இந்த போட்டோவுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்றாங்க மாயா. யாரோ இந்த மாதிரி போட்டோவை பண்ணி கொடுத்து விளையாடுறாங்க.
எம்மா
மாயா நீ என்ன பிளான் பண்ணாலும் சரி, நான் கதிர்கோட வாழ்வேன் மட்டும் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை எல்லார் கண் முன்னாடியும் தனா போட்டு உடைக்கிறாங்க. மாயா தனா கிட்ட முடிஞ்ச வரைக்கும் புரிய வைக்க பாக்குறாங்க. என்னை பார்த்தா உனக்கு பைத்தியம் மாதிரி தெரியுதா, அதுக்கப்புறமும் என் வாழ்க்கையில விளையாடாதேன்னு சொல்லி தனா மாயாவை கன்னத்துல ஓங்கி பலார்னு ஒரு அறை விடுறாங்க.
இதுக்கப்புறம் தனா
நான் எதுக்காக இப்ப மாயாவை அடிச்சின்னு கதிர் வந்து கேள்வி கேட்கறாங்க. டேய் உனக்கு சேர்த்து தான் இந்த அடி, இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் என்னையெல்லாம் நிம்மதியா வாழ விட மாட்டா, இனிமே நீ இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, போடி வெளியே அப்படின்னு சொல்லி தனா மாயாவோட கையை பிடிச்சு வெளியே தள்ளி விட்டுறாங்க.
தனா ஏன்
இப்படி பண்ணன அப்படின்னு பாட்டி வந்து கேட்கறாங்க. எப்படி புரிஞ்சுக்காம நடந்துக்கிறா பாரு அப்படின்னு கதிர் சொல்லிட்டு மாயாவுக்கு ஆறுதல் சொல்லி வா மாயா உள்ள போலவா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க.
தனா.
தனாவோட வாழ்க்கையில தனாவை பத்தின உண்மைகளை மறைக்க போய் இப்போ மாயாவும் கதிரும் அந்த வீட்டுக்கு வேண்டாதவங்களாவும் தப்பாவுமே தெரியுறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.